Friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஸ்வீட் அண்ட் சுவையாக Payasam ரெசிபீஸ். விசேஷ நாட்களில் ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் கண்டிப்பாக Payasam பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி அருமையாக 4 விதமான Payasam ரெசிபியை இங்கே சேர்த்து வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் அண்ட் குயிக்காக ஏதாவது ஸ்வீட் பண்ணணும், ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில், பண்டிகை காலங்களில் இதை ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு போல் இருந்தாலும் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான் இந்த Rava payasam. இதோட பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய Payasam இந்த Rava payasam. ஸோ ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்களும் கூட இந்த Payasam செஞ்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இப்போ இங்கே ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சாச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ இதில் ஒரு 10 to 15 முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுருவாங்க. நல்லா கொஞ்சம் வறுப்பட்டு லைட்டாக செவந்து வரட்டும். பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உலர் திராட்சையை சேர்த்து விட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். உலர் திராட்சை இங்கே 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். திராட்சை நல்லா வறுப்பட்டு உப்பலாகி வரணும். பாருங்கள், திராட்சை முந்திரியெல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். ஸோ வறுபட்ட திராட்சை முந்திரியெல்லாம் கம்ப்ளீட்டாக கப்பில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே பேனில் சூடான நெய் இருக்குது. இதில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். ரவை வந்து இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. அதாவது நான் இங்கே ஒரு 3/4 லிட்டர் பாலுக்கு Payasam செய்ய போகிறேன். ஸோ ரவை வந்து இந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகம் சேர்க்க வேண்டாம். அப்புறம் ரவை Payasam கெட்டியாக போயிடும். ரவை இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நல்லா இந்த நெய்யில் வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுறணும். ரவை நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துடலாம். நான் இங்கே 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். 750 ml பால் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சேர்த்துருக்கிறது காய்ச்சாத பாலுங்க, அன்பாயில்டு மில்க், ஃப்ரெஷ்ஷான மில்க் தான் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரணும். ஒரு 4-5 நிமிஷத்தில் கொதிச்சிரும். ரவையும் நம்மளுக்கு வெந்துடும். நல்லா கலந்து விட்டுருவோம். பால் நல்லா கொதித்து ஒரு ஃபுல் பாயில் வர வரைக்கும் ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம்.
இந்த ரவா Pal payasam இங்கே முழுக்க முழுக்க நம்ம பால் சேர்த்தே செய்கிறோம். ஸோ ரவை நல்லா அந்த பாலோடு வெந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் தண்ணி சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்க்கலாங்க. அதாவது நான் இங்கே ஒரு 3 ஸ்பூன் ரவை 3/4 லிட்டர் பால் சேர்த்துருக்கிறேன். இது கூட நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணி சேர்த்தாலும் ரொம்ப சலசலன்னு போயிடும் Payasam. நான் இங்கே கொஞ்சம் திக்கான பாயாசமாக செய்கிறேன். ஸோ நான் வந்து தண்ணி சேர்க்கலை, வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்ல ஒரு ஃபுல் பாயில் வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்ல ஒரு ஃபுல் பாயில் வந்தாச்சு. ரவையும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம மற்ற பொருட்களெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துடலாங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிறேன். இந்த கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சர்க்கரை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கும்போது தித்திப்பு கரெக்டாக இருக்கும். நான் இங்கே அரை கப்பு சர்க்கரையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துருக்கிறேன். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும்போது அந்த பாயசமோட டேஸ்ட்டு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். பட் இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட் சர்க்கரை மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக குங்குமப்பூ கொஞ்சம் வாசனைக்காகவும் அந்த லைட்டான அந்த எல்லோ கலருக்கு வேண்டியும், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி மஸ்ட்டு, அப்போ தான் பாயசமோட வாசனை பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா எல்லாம் கலந்து விட்டுருவோம். இப்போ ஃபைனலாக நம்ம நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்துடலாங்க. நான் இங்கே ஃபஸ்ட்டாக சேர்க்கிறது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாரப்பருப்பு, சிரோஞ்சி நட்ஸு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரவா பாயாசம்க்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு டச்சு கொடுக்கும். அதாவது பாதாம் கீர், பாசந்தி, இதுக்கெல்லாமே இந்த சிரோஞ்சி நட்ஸு சேர்ப்போம். ரொம்ப நல்லதும் கூட. இது ஈஸியாக கடைகளில் கிடைக்கும். பட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக வறுத்த திராட்சை முந்திரியை ஃபைனலாக சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான Rava payasam ஒரு 8 to 10 நிமிஷத்தில் ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். பட் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இது சிம்பிளான Payasam மாதிரியே இருக்காது, ரொம்ப ஒரு கிராண்டான பாயாசமாக இருக்கும். நம்ம ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸுக்கு இல்லை குயிக்காக ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு யோசிக்கும் போது இது நல்ல சாய்ஸுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக வரும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி நல்ல சுவையான pasiparuppupayasam. நல்ல சத்தான பாசிப்பருப்பு கூட நல்ல நாட்டு வெல்லம், நல்ல மணக்க மணக்க திராட்சை முந்திரியை வறுத்து கொட்டி Payasam வச்சா வாவ், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஆல்வேஸ் ஸ்பெஷல் இந்த pasiparuppupayasam. ஒரு குயிக்கான ரெசிபியும் கூட நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூடங்க. ஏன்னா இதோட மெயினான இன்க்ரீடியண்ட்டே நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த அந்த பாசிப்பருப்பு.
இது நல்ல ஒரு பாரம்பரியமான ரெசிபியும் கூட. ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி இந்த பாசிப்பருப்பு Payasam செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 175 கிராம் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கும்போது ஒரு 10 to 12 பேர் அளவுக்கு Payasam சாப்பிடலாம். பாசிப்பருப்பு மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். தோல் நீக்கிய பச்சைப்பயிறு, நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த பருப்பு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பாயசமாக வைக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பை ஒரு 2 தடவை கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வறுத்துட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சிடலாம். இங்கே ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. இப்போ இங்கே குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். இப்போ நம்ம கழுவி சுத்தமாக தண்ணியை வடித்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்க போகிறோம். பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும். சுத்தமாக தண்ணியை வடித்த பாசிப்பருப்பை இப்போ குக்கரில் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 3-4 நிமிஷம் வறுத்து விட்டுருவோம். அதாவது பாசிப்பருப்பு நல்லா சூடாகணும், கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கணும். ஸோ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. நெய் சேர்த்து நம்ம பாசிப்பருப்பை வறுத்து விடும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்ல பருப்பு வறுப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிட்டு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு விட்டு ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்தாவே பாசிப்பருப்பு நல்லா வெந்துடும். ஸோ விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ற அந்த டைம் கேப்பில் நம்ம பாசிப்பருப்பு பாயசத்துக்கான வெள்ளைப்பாகை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே நாட்டு வெல்லத்தை உடச்சி எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். அளவு பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதாவது எந்த டம்ளரில் நம்ம பாசிப்பருப்பு அளந்தெடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கிறேன். இது இனிப்பு சரியாக இருக்கும். நல்ல தித்திப்பாக சாப்பிட விருப்பப்படுறவங்க இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ அளந்து எடுத்து வச்சிருக்கிற 1.5 கப்பு வெல்லத்தை ஒரு பேனில் சேர்த்தாச்சுங்க. இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம சூடு பண்ணணும்னா வெல்லம் வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வடிச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகு ரெடி பண்ண வேண்டாம், ஜஸ்ட் கரைச்சி எடுத்து வடித்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், சூடான உடனே வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு நம்ம வடித்து எடுத்துப்போம்.
அவ்வளோதான், வெள்ளைக்கரைசல் ரெடியாக இருக்குது. இங்கே குக்கர் விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்குங்க. அவ்வளோதான், பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடியாக கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்து கொதிக்க விடலாம். ஸ்டவ் அகைன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கம்ப்ளீட்டாக சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். வெள்ளைப்பாகோடு சேர்ந்து பருப்பு கொதிச்சு வரணுங்க. பருப்பு கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டிப்படும். பாயசம்னா கொஞ்சம் லூஸாக இருக்கணும். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃபைனலாக பாலெல்லாம் சேர்ப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சுடுதண்ணி ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுவோம். ஸ்டவ்வை இதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதிச்சிட்ருக்கிற இந்த டைமில் சைமல்டேனியஸாக பாயசத்துக்கான திராட்சை முந்திரியை வறுத்து சேர்த்துருவோம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சுங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகி வந்தோடனே ஃபஸ்ட்டாக நான் சேர்க்கிறது நல்ல பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு பாயசத்தில் இந்த தேங்காவை வறுத்து போடுறது ஒரு ஹைலைட்டான விஷயங்க. அப்படியே அந்த பாசிப்பருப்பு பாயசம் அந்த தேங்காவோடு எடுத்து சாப்பிடும்போது வா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நல்லா கொஞ்சம் பொடியாக தேங்காவை கட் பண்ணி போட்டு அது நெய்யில் நல்லா வறுத்து பாயசத்தில் சேர்த்துக்கங்க. நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் பொடியான இருக்கிற தேங்காய் சேர்த்து வறுத்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரும்போது ஒரு 15 to 20 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், அது நம்ம விருப்பம். முந்திரி பருப்பையும் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் திராட்சை, உலர் திராட்சையை சேர்த்துக்குவோம். ட்ரை கிரேப் சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரை கிரேப் சேர்த்தும் நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், திராட்சை நல்லா உப்பலாகி வந்துருச்சு. தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இந்த வெள்ளைப்பாகோட கொதிச்சிட்ருக்கிற பாசிப்பருப்பில் சேர்த்துருவோம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி இங்கே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த ஸ்வீட் வாசனை நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை நல்லாவே சிம்மில் வச்சுட்டு அல்லது ஆஃப் கூட பண்ணிவிட்டு அந்த சூடாக கொஞ்சம் அந்த பாயசம் இருக்கும்போது இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் அல்லது பசுப்பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன்.
பசும்பாலாக இருந்தால் கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் சேர்த்துக்கங்க. ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. பசும்பால் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் பால் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்தா அந்த அத்தன்டிக்கான அந்த Payasam டேஸ்ட்டு கிடைக்கும். அது ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்கும். பசும்பால் வந்து நம்ம குயிக்காக செய்யறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்து பரிமாறினா அவ்வளோதாங்க, சுவையான பாசிப்பருப்பு Payasam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது ஒரு அருமையான ரெசிபி. நல்ல சத்தான பாசிப்பருப்போட நாட்டு வெல்லம், தேங்காய் பால், திராட்சை முந்திரி எல்லாம் சேர்ந்து ஒரு ஹெல்த்தியான காம்பினேஷனுங்க. நம்ம குயிக்காகவும் பண்ணிடலாம், நல்ல டேஸ்டியாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு திருப்தியும் இருக்குங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த பாசிப்பருப்பு பாயசமோட ரெசிபியை இந்த சின்ன சின்ன டிப்ஸுகளோட செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல திக் அண்ட் க்ரீமியாக ஒரு பர்ஃபெக்டான Pal payasam. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இது ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. நம்ம வீக்கெண்ட்ஸ்லேயும் ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்லேயும் குயிக் அண்ட் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த சேமியா ஜவ்வரிசி பால் Payasam செய்யறது ரொம்ப சுலபமாக இருந்தாலும் நம்ம கரெக்டான அளவுகளில் பொருட்கள் சேர்த்து செய்யும் போது தாங்க அது ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் Payasam கொஞ்சம் லூஸாக ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்கும். இல்லைன்னா திக்காக புட்டு மாதிரி ஆயிரும். கரெக்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு திக் அண்ட் க்ரீமியாக ஒரு அருமையான பால் Payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே ஒரு 1.25 லிட்டர் பால் வந்து காய்ச்சி எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு ஃபுல் பாயில் வந்து அந்த பொங்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது சேமியா. இங்கே நான் வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 50 கிராம் சேமியா மட்டுமே எடுத்திருக்கிறேன். இந்த அளவுக்கு சேமியா சேர்த்தா போதும். நம்ம எடுத்திருக்கிற பாலுக்கு அதிகம் எடுத்துக்கிட்டால் அது வெந்து முடிச்சதுக்கப்புறம் நிறைய ஆகுங்க. அதுக்கப்புறம் அந்த பாலெல்லாம் உறிஞ்சு கெட்டியாக புட்டு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு சேமியா எடுத்தால் போதும். அடுத்தது ஜவ்வரிசி. அதுவும் அதே அளவு தாங்க. அதே 50 கிராம் அளவுக்கு மட்டுமே ஜவ்வரிசி எடுங்க, அதிகம் சேர்க்காதீங்க. இதுவும் வெந்து வரும்போது நிறையா வரும் நம்மளுக்கு. மோஸ்ட்லி ஜவ்வரிசி ஊற வச்சு தான் நம்ம சமைக்கணும், அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வெந்து வரும். இது வந்து மாவு ஜவ்வரிசி நம்ம வறுத்துக்கிட்டு சேர்த்துட்டாவே வெந்துடும். நம்ம குயிக் அண்ட் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு பால் Payasam செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஜவ்வரிசியை நம்ம வறுத்து சேர்த்துடலாம். அதுவும் நல்லா பர்ஃபெக்டாக வெந்துருங்க. ஸோ ஈக்குவல் குவான்டிட்டிக்கு 50 கிராம் வறுத்த சேமியா, 50 கிராம் ஜவ்வரிசி, ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டும் செய்யலாம், வறுத்தும் செய்யலாம். நான் இங்கே வறுத்து செய்ய போகிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய் நல்லா சூடாகி உருகி வந்ததுக்கப்புறம் இப்போ திராட்சை, முந்திரி, பாதாமெல்லாம் வறுத்தரலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டாக சேர்க்கிறது ஒரு 10-15 முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்களெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நான் பாதாம் சேர்த்துக்கிறேங்க. அதாவது ஒரு 5-6 பீஸ் பாதாமை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பாதாம் சேர்க்கிறது வந்து நம்ம விருப்பம், ஆப்ஷனல். வேணால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி திராட்சை மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ பாதாமும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுப்பட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உலர் திராட்சையை சேர்த்துடலாம். ட்ரை கிரேப்ஸும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்துருவாங்க. நல்லா அந்த திராட்சை உப்பி வரட்டும். அவ்வளோதான், திராட்சை வறுபட்டுருச்சு. நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒரு கப்பில் மாற்றி வச்சிடலாம். ஸோ திராட்சை, முந்திரி, பாதாம் வறுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது. இதில் நம்ம சேமியா சேர்த்து வறுத்தரலாங்க. 50 கிராம் அளவுக்கு சேமியா. இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், இருந்தாலும் இன்னொரு 2 நிமிஷம் மட்டுமே நம்ம அந்த நெய்யில் வறுத்து விட்டுட்டா வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ 2 நிமிஷம் சேமியாவை வறுத்தரலாம். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இங்கே 50 கிராம் மட்டுமே சேமியா சேர்த்துருக்குற, அதிகம் சேர்க்காதீங்க, புட்டு மாதிரி ஆயிரும். இப்போ அடுத்ததாக அதே பேனில் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம ஜவ்வரிசியை வறுத்துடலாங்க. ஆக்சுவலி ஜவ்வரிசியை ஒரு 1-2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது குயிக்காக வெந்துடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஊற வைக்கல, நம்ம உடனடியாக குயிக்காக ஒரு Payasam செய்யணும்னு யோசிக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜவ்வரிசியை கொஞ்சம் நெய்யை விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு 3-4 நிமிஷம் வறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம்னா வெந்துடும். ஸோ இப்போ நல்லா நெய்யை விட்டு நல்லா ஜவ்வரிசியை வறுத்தாச்சுங்க. இப்போ இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. நான் இங்கே ஒரு வெண்கல கடாய் வச்சுருக்கிறேன். நீங்கள் நல்ல ஒரு அடிகனமான கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பால் காய்ச்சும் போது கொஞ்சம் அடிப்பிடிக்காமல் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு 400 ml தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம வறுத்த ஜவ்வரிசியை சேர்த்து விட்டு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது ஜவ்வரிசி சேர்த்து விட்டு நல்லா வேக வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டுங்க. அதாவது ஜவ்வரிசி நல்லா வெந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் ஆகணும். அதாவது கொஞ்சம் அந்த கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக வச்சிடணும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஒரு 80%க்கு மேலே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிற பாலை சேர்த்துடலாம். பால் 1.25 லிட்டர், அதில் இப்போ 1 லிட்டர் பால் இப்போ சேர்த்துடலாங்க. அப்புறம் மீதி 1/4 லிட்டரை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். நான் இங்கே சேர்க்கிறது பாயில்டு மில்க். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5-6 நிமிஷம் கொதித்து கொஞ்சம் பால் திக்காகட்டும். அதுலேயே அந்த ஜவ்வரிசியும் இன்னும் நல்லா வெந்துடும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்தது தெரியுது, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த சேமியாவை சேர்த்துடலாங்க.
பாலும் கொஞ்சம் திக்காக இருக்குது. சேமியா சேர்த்து விட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிளறி கொடுத்தோம்னா பாலும் நல்லா திக்காயிரும், அந்த சேமியாவும் நல்லா வெந்துடும். சேமியா ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ கண்டென்ஸ்டு மில்க்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கண்டென்ஸ்டு மில்க்கு வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது Payasam இன்னும் கொஞ்சம் திக்காக்கும். அதே சமயம் அந்த கண்டென்ஸ்டு மில்கோட அந்த தித்திப்பும் அந்த வாசனையும் இந்த பாயசத்துக்கு நல்ல ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரையோட பொடிச்ச ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துருக்கிறதால அளவாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை பாதாம் எல்லாம் சேர்த்து விட்டு 1 டம்ளர் பாலும் கூட சேர்த்துக்கலாங்க. இது பாயில்டு மில்க்கு, 250 ml boiled milk சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தால் அவ்வளோதாங்க, சுவையான பால் Payasam ஜம்முன்னு ரெடி ஆகிருச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா திக்காகவும் இருக்கும். அதே சமயம் எவ்வளோ நேரம் ஆனாலும் Payasam கெட்டியாகாது, இதே மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சுட சுட சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும், இல்லை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பால் நல்லா திக்காகி அதில் வெந்த அந்த ஜவ்வரிசி சேமியா அந்த முந்திரி திராட்சை அளவான இனிப்போடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்குங்க. ஸோ ஒரு பர்ஃபெக்டான பால் பாயாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பெஷலான Payasam ரெசிபிங்க, சேமியா Carrot payasam. இது ஒரு மஸ்ட் ட்ரை Payasam ரெசிபின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இங்கே சேமியாவோட கேரட்டும் சேர்த்து ஒரு அருமையான பால் Payasam செய்கிறேங்க. அந்த கலரு, வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே ஆஹா அட்டகாசமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான், நம்ம குயிக்காகவும் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணணுங்க, திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாராட்டு நிச்சயம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த அருமையான கேரட் semiya payasam ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு 250 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கிறேன். இதை நல்ல தோலெல்லாம் சீவிட்டு துருவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய துருவலில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப பொடியாக்க வேண்டாம், இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஸோ கேரட் இங்கே துருவி ரெடியாக இருக்குது. அடுத்தது இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சுங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா சூடாகி உருகி வரட்டும். நல்லா ஒரு அடிகனமான கடாய் அல்லது ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க Payasam செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நெய்யில் நம்ம முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்குவோங்க. பாயசத்தில் சேர்க்கறதுக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். இங்கே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். உலர் திராட்சையும் நல்லா வறுத்து விட்டுருவோம். திராட்சை நல்லா உப்பலாகி வர வரைக்கும் வறுத்துக்கணும்.
பாருங்கள், திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதெல்லாம் தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருவோம். இப்போ வறுத்த திராட்சை முந்திரியை கம்ப்ளீட்டாக ஒரு கப்பில் எடுத்து வச்சாச்சு. நம்ம எடுத்துக்கிட்ட பாத்திரத்தில் இன்னும் நெய் இருக்குது. நம்ம இதுலேயே துருவன கேரட் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். கேரட் நல்லா அந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. அந்த பச்சை வாசனை போய் அந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். ஸோ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், கேரட் நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கிருச்சு. நல்லா அது சாஃப்டானது நல்லாவே தெரியுது. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நல்லா நெய்யில் வதக்கி எடுத்த கேரட் கூடவே வறுத்த திராட்சை முந்திரியும் ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் அதே பாத்திரத்தை வச்சாச்சு, நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேமியாவை வறுத்தெடுத்துக்குவோம். நான் இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேங்க. நான் இங்கே சேர்க்கிறது வறுத்த சேமியா. நீங்கள் வறுக்காத சேமியாவும் சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலான நேரம் கொடுத்து ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வறுத்துக்கோங்க. இங்கே வறுத்த சேமியா சேர்க்கிறதால நான் ஒரு நிமிஷம் வறுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேமியா சேர்த்தா போதும், அதிகம் சேர்க்க வேண்டாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு மட்டுமே தான் சேமியா சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக நம்ம சேமியா சேர்த்துக்கிட்டோம்னா சேமியா வெந்து அந்த பாலோடு சேர்ந்து கொதித்து சுண்டி வரும்போது ரொம்ப கெட்டி ஆயிரும், புட்டு மாதிரி ஆயிரும். ஸோ சேமியா அளவாக சேர்த்துக்கங்க. பாருங்கள், சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சேர்த்துருக்கிறது காய்ச்சாத பால் தாங்க. நல்லா ஒரு கொதி, நல்லா ஒரு ஃபுல் பாயில் வர வரைக்கும் ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். நல்லா அப்பப்போ கிளறி கொடுப்போம். ஸோ நல்லா அந்த பால் கொதித்து வரும்போதே சேமியாவும் நல்லா வெந்துடும், அடிப்பிடிக்காமல் வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா கொதித்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்குவோம். நல்லா கிளறி கிளறி கொடுத்து பாலை நல்லா சுண்ட காய்ச்சுவோம். அதுலேயே சேமியாவும் நல்லா வெந்துடும். பாருங்கள், இங்கே சேமியா நல்லா ஒரு 90% கிட்ட வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி ரெடியாக வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துருவோம். கேரட் சேர்த்து ஒரு நல்ல ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க விடுவோம். பால் இன்னும் கொஞ்சம் திக்காகும், கேரட்டும் நல்லா வெந்துடும், அந்த சேமியாவும் நல்லா குழஞ்சி வெந்துருங்க.
பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் கொதித்ததில் பால் நல்லா திக்காக இருக்குது. அந்த கேரட்டெல்லாம் நல்லா வெந்திருக்கு. கலர் பாருங்கள், அந்த கேரட்டோட கலர் வந்து பாலில் நல்லா இறங்கியிருக்கு. நல்ல ஒரு அழகான எல்லோ கலர் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாயசத்துக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு அரை கப்பு சர்க்கரையும் அரை கப்பு அளவுக்கு மில்க் மெய்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மில்க் மெய்டும் சேர்க்கும்போது பாயசம் நல்லா ஒரு ரிச் டேஸ்ட்டோடு இருக்கும். பட் மில்க் மெய்ட் ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மில்க் மெய்டு சேர்க்கலைன்னா சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க, அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்கும். நான் இங்கே ஒரு அரை கப்பு சர்க்கரை அரை கப்பு மில்க் மெய்டு சேர்த்துருக்குறேன். இங்கே இனிப்பு சரியாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா சர்க்கரை மில்க் மெய்டெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இங்கே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா இன்னொரு 5-6 நிமிஷம் கொதிக்க விடுவோம். பாயசம் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்கள், பாயசம் இன்னும் கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே கொதிக்க விட்டால் ரொம்ப கெட்டியாயிரும், புட்டு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, அருமையான கேரட் semiya payasam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயசம் இது, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். semiya payasam ஒரு ஃபெமிலியரான ரெசிபி தான். அதோட கேரட்டும் சேர்றதால ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த வாசனை, டேஸ்ட்டு, கலரு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சில நாட்களில் குயிக்காக ஒரு ஸ்வீட் பண்ணணும்னு யோசிக்கும் போது இதெல்லாம் நல்ல சாய்ஸு. நம்ம டக்குன்னு பண்ணி பரிமாறிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாராட்டு நிச்சயம். கண்டிப்பாக சாப்பிட்டவங்க திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.